அந்த மனசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி நீங்கள் ரெடி பண்ணிக்க போறீங்கிறதுல இருக்கு. 9ஆம் வீட்டில் பழையன மறக்கட்டும், சென்றது நீ மீளாது, போனது இனிமேல் கிடைக்க போதா சார்? கிடைக்காது. போனது போனதாகவே இருக்கட்டும். வர்றது கடகராசிக்காரர்களுக்கு, கடகராசிக்காரர்கள் எல்லாம் இது வரைக்கும் நீங்கள் சந்தித்த சேலஞ்சஸ்லேயே பெரிய சேலஞ்சுனா அது இந்த சேலஞ்ச் தான். இந்த வருஷமாக தான் இருந்திருக்கும். இந்த 2023 24 வருஷமாக தான் இருந்திருக்கும்.
கடகராசிக்காரங்கிட்ட கேட்டாம்னே அவங்க கொடுக்குற தகவல்கள் ஆணித்தனமாக உறுதியாக இருக்கும். என்ன இவங்களோட அந்த அன்பு பாசத்தை ஒருத்தவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திரன் வந்து ராசி அதிபதியாக வர்றாருங்க. ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு தாய்மை உள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்க. எல்லாத்தையும் உங்களை மாதிரியே கேர் பண்ணக்கூடிய ஒரு தன்மைங்க.
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்கார வேணாங்க, சொல்ல விடுங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வேணாம் சார், என் மைண்ட் வாய்ஸ் கேட்குற மாதிரியே இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி போயிடுச்சுன்னு சொல்ல வந்தேன். நல்ல விஷயம் கொண்டு வந்திருக்கேன், இன்னைக்காவது கேளுங்க. நீங்கெல்லாம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாதிரி உலகம் ஃபுல்லா இந்த ராம்ஜி ஒருத்தர் இங்கே சுத்திட்டு இருந்த எங்க அவன்? அவர் இல்லைங்க, போர்டு போட்டு இல்லை கடகராசி பத்தி ஏதாவது ஒரு சொல்லிட்டே இருக்கான். இனிமே சொல்ல மாட்டார் சார். ஏன் உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு சார், இனிமே நான் சிம்மத்துக்கிட்ட போயிடுறேன் சார், இனிமே உங்ககிட்ட வரமாட்டேன். கடகராசிக்காரர்கள் எல்லாம் இது வரைக்கும் நீங்க சந்திச்ச சேலஞ்சஸ்லேயே பெரிய சேலஞ்சுனா அது இந்த சேலஞ்ச் தான். இந்த வருஷமா தான் இருந்திருக்கும். இந்த 2023 24 வருஷமா தான் இருந்திருக்கும். சார் சேலஞ்சு வரலாம் சார், டைரக்ட் சேலஞ்ச் இருந்தால் பரவாயில்ல, இன்டைரக்ட் சேலஞ்சஸாகவே வரும். நீங்கள் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச சேலஞ்சஸ் தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத சேலஞ்சஸ், பேசிய வார்த்தைகளுக்கு நீ எஜமானன், பேசாத வார்த்தைகள் உனக்கு எஜமானன்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது நான் அவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணதே இல்லை. ஆனால் அதோடைய அர்த்தங்கள்லாம் எனக்கு இப்போ புரியுது. கடகராசிக்காரர்களுக்கு இவங்களை பற்றி உனக்கு என்னப்பா, நீ ஐடியில் வேலை பார்க்குற, உனக்கு என்னப்பா, இதே மாதிரியே சொல்லி சொல்லி ஏ எனக்கு என்னப்பாவா, டீ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் நம்புடா, உனக்கு என்னப்பா அமெரிக்காவில் வேலை, அமெரிக்காவில் வேலை தான், இஎம்ஐ தான் ஏன் கட்டுறேன், நம்பியா, சொந்தக்கார் இல்லையா, நம்பாது. இந்த உலகம் ஒரு சட்டன் லெவலுக்கு மேலே நீங்கள் போயிடுச்சிங்கன்னா இந்த உலகம் என்ன நினச்சிக்கணும்னா நீங்கள் மிகப்பெரிய லெவலில் டெவலப் ஆயிட்டீங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் மிகப்பெரிய லெவலுக்கு போகிறதுக்காக தான் கஷ்டப்பட்டு இருக்கீங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் புதுசு.
புதையல் யோகம் பெறப்போகும் கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல வாழ்த்துக்கள். இந்த சனிப்பெயர்ச்சியில் யோகம் பெறப்போகும் நீங்கள் தான். இதில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்தணுங்க, ஒரு சில விஷயங்கள் விலகிருக்கணும். ஏன்னா சார் சனிப்பெயர்ச்சி விலகுது, நாங்கள் நல்லா தான் இருப்போம், இருந்தாலும் ஒரு சில கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அப்போ எதை அதிகப்படுத்தணும்? இதில் பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, குழந்தை பிறப்பு ரீதியாக, பிஸ்னஸ், குடும்பத்தில் வருமானம் எப்படி நிற்க போகுது, சொத்து சுகங்கள் இது எல்லாமே தனித்தனியாக பார்த்துருவோம்.
சிறப்பான இந்த கடகராசிக்காரங்க கடந்த 2, 3, 5 வருஷமானே கூட வச்சுக்கலாங்க. 5 வருஷ காலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள், டென்ஷன், குழப்பம், நம்ம செய்யாத தப்பு, நம்ம பேசாத வார்த்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பதில் சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்புங்க. எங்கே போனாலும் சுற்றி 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 ஏதாவது ஒரு பிரச்சனை, மனசு நிம்மதியாக இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருந்திருக்குங்க. ஆனால் இந்த வருடம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன், அதிக நல்ல பலன் இருக்க மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னா, குரு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ஓரளவுக்கு பண பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அவர் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு போறாருங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. அது கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு போறாருங்க.
இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு. அஷ்டம சனி முடியறதே ஒரு பெரிய விமோச்சனம். அதுவும் பாக்கிய சனி ஆரம்பிக்கிறது. எல்லா விதமான பாக்கியம். பாக்கியம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு எதெல்லாம் டெஸ்டின்டு, உங்களுக்கு நீங்கள் பிறக்கும்போது இதெல்லாம் கிடைக்கணுன்ட்டு விதி இருக்கோ அது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த பாக்கிய சனி. இந்த பாக்கிய சனி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். கஷ்டத்தை போக்கக்கூடிய வகையில் இருப்பார். உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், பணப்புழக்கமற்ற சூழ்நிலை எல்லாம் மாறி உங்களுக்கு நல்லதாக அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது கஷ்டகாலம் விட்டு போகிறது, நல்லது நடக்கக்கூடிய நேரம் இது.
வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றில் விடுதலை கொடுத்த மாதிரி ஆறாம் இடம் என்பது உங்களுக்கு கடன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற அவப்பெயர், அவமானம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அதையும் சரி பண்ணுவார். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதற்கான பலங்களை தருவார். ஆறாம் வீடு பார்க்கின்ற சனி பகவான் உலகத்திலேயே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஆறாம் இடம் என்பது குருவுடைய வீடு அந்த 6. அதனால உங்களுக்கு வந்து பெருங்குடல், கிட்னி, லிவர், கல்லீரல், மண்ணீரல் போன்ற எதில் வர்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் அதெல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க. பெரிய பாக்கியமான நேரம். முக்கியமாக சத்ரு சம்ஹாரம். சத்ருக்கள்னா யாருங்கிறத புரிஞ்சுக்கணும். இகச்சத்ரு, பரச்சத்ருன்னு ரெண்டு சத்ரு இருக்காங்க நம்ம உலகத்துல. அது என்ன இகச்சத்ரு? இகச்சத்ருன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சத்ரு, பரச்சத்ருன்னா வெளியிருந்து வர்ற சத்ரு. முதல்ல வெளியிருந்து வர சத்ருவை சத்ருவாவே நினைக்காதீங்க, அதை ஈஸியாக நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்க. காரணம் என்னன்னா, வெளியிருந்து வர்ற சத்ரு வந்து ஏத்த விட்டு சுப்பிரமணியம் நம்ம வம்பிழுக்கிறார், வணக்கம் வாழ்த்துக்கள், இனிமேல் உங்க பிரச்சனைக்கு நான் வரல, என் பிரச்சனை நீங்க வராதீங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஆனா இந்த இகச்சத்ரு என்ன பண்ண போறீங்க? சுப்பிரமணியம் போனதுக்கு அப்புறமும் ஒருத்தன் மனசுக்குள்ள பேசுறானே, இந்த சுப்பிரமணியம் விடக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் பேசுறான் பாருங்க, இவன் தான் உண்மையான சத்ரு. இவன் உங்க கூடவே இருக்கான். இவன் பேர் ஆணவம், இவன் பேரு கர்வம், இவன் பேரு திமிரு, இவன் பேரு பழி வாங்குறவன், இவன் பேரு பொறாம பிடிச்சவன். இவன் உங்க கூடவே கத்தி வச்சுட்டு உட்காந்துட்டே இருக்கான். சுப்பிரமணியம் விடக்கூடாது. ஒன்று அவனுக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, நமக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கண்ணாவது போகணும். இவனை முதல்ல ஒழிங்க. இந்த இகச்சத்துருக்கள் உலகத்திலேயே எல்லா மத நூல்களும் என்ன சொல்லுகின்றன என்றால், உங்களுக்கான எதிரியின் முதல் எதிரி யார் என்றால் உங்கள் மனசு தான் உங்கள் முதல் எதிரி. உங்கள் மனதில் இருக்கும் ஆணவம், திமிர், பொய், கோபம் போன்றவற்றை முதலில் ஒழியுங்கள். அதுதான் முதல் சத்ரு. உங்களுடைய முதல் சத்ருவே யார் என்றால் உங்களுடைய ஆணவம்.
ஆணவம் இல்லாமல் பாருங்கள்.
திருமணம் சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது ஒன்றே ஒன்று கவனிக்கணுங்க. என்ன கவனிக்கணும் அப்படின்னா, திருமணம் சம்மந்தப்பட்டதில் முக்கியமானது எந்த நாள், கிழமை, நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். அது உங்கள் ஜாதகத்துக்கு முக்கியமாக அவங்க திருமண வாழ்க்கைக்கு அது ஒரு ஜாதகம் மாதிரி அமைஞ்சிரும். அதில் திருமணம் பார்த்திங்கன்னா பொதுவாக ஆண் வீட்லையா பெண் வீட்லையா, ஊரில் கல்யாணம் மண்டபத்தில் வைக்கணுமா கோயிலில் வைக்கணுமா, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அனைத்தையும் சரிவர பார்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரைட். இப்போ பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். குறிப்பாக உங்கள் 10ஆம் அதிபதி சில காலம் நீச்சம் பெற்றுட்டு இருந்தார். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட முடிவுகள் எதுவுமே எடுக்க முடியல, எல்லாமே தங்கு தடையாக இருந்தது. நிறைய பேர்த்துக்கு செய்வினையாக இருக்குமோ, தோஷமாக இருக்குமோ, எதாவது நடந்திருக்குமோ, இப்படி கன்ஃபியூஷன் நடந்துட்டு இருந்தது. ஆனால் செவ்வாயோட தாக்கம் உங்கள் ராசியில் நீச்சம் பெற்றதுனால மைண்டு சரியாக ஒர்க் பண்ண விடலை, சூழ்நிலைகள் சரியாக அமையலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்ன செவ்வாய் நல்லா தன்மையாக இருக்குது. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய யோகம் 9, 12, 6 தொடர்பதுனால உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும். பணம் நட்பு ரீதியாகவோ இல்லை லோன் ரீதியாகவோ வந்து இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸை டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. பிஸ்னஸில் ஒரு பெரும் வளர்ச்சி இருக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை.
5 ஆண்டு காலத்துக்கு ஒரு விமோச்சன காலமாக இந்த வருடம் இருக்க போகுதுங்க.
உங்களுடைய பூர்வீக சொத்து, உங்கள் அப்பா காலத்தில் எப்போவோ கைவிட்டு போன சொத்து திரும்பி உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இப்போது அவருக்கு வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தது. அவருடைய பூர்வீக சொத்து 150 120 வருஷத்துக்கு முன்னாடி அவர் கையை விட்டு போச்சு. அவங்களுடைய கொள்ளு தாத்தா காலத்தில் போச்சு, இப்போ திருப்பி வந்திருக்கு. ஸோ கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் டைவர்ஸ் வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் நடக்கும். கோர்ட்டில் இவங்களுக்கு சாதகமாக டைவர்ஸ் கொடுத்தா கூட கோர்ட்டுக்கு வெளியில் ரெண்டு பேரும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பேற்பட்ட யோகமான காலம் ஆரம்பம். வழக்குகளில் வெற்றி. உங்கள் பேரில் யாராவது கேஸ் போட்டிருந்தா கூட நீங்கள் தான் ஜெயிப்பீங்களே தவிர அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் வேலையில் உங்களுடைய மேனேஜரோ உங்களுடைய மேனேஜ்மெண்ட் டைரக்டர்ஸோ உங்களை பற்றி கரிச்சு கொட்டியிருப்பாங்க. நீ எல்லாம் எதுக்கே வர அப்படின்ட்டு, நீ என்ன வேலை பண்ணுற, ஒன்றும் சேல்ஸே ஒன்றும் பண்ணல அப்படின்ட்டு. நீங்கள் இப்போ எதுவுமே வேலை பண்ண வேணாங்க. தான் அதாவது வேலை பண்ண வேணாம்னா கடின முயற்சி இருந்தால் மட்டும். உடனே ஜோசியர் சொல்லிட்டாரு வேலையே பண்ண வேணாம் நான் வீட்டில் தூங்க போகிறேன்னா அதுவும் இல்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு இருந்தால் வெற்றி தானாக வரும். அந்த அஷ்டம சனிலையும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பாக்கிய சனி எதெல்லாம் உங்களுக்கு தடையை ஏற்படுத்தினாரோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவான் செயல்படுவார். So whatever is destined for you it will be given for you. So உழைப்புக்கு அஞ்சாமல் செயல்படுங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். என்ன உங்களுக்கு மனசு மட்டும்தான் அடிக்கடி சஞ்சலமாகுது. ஏன்னா ராசிநாதன் சந்திரன், அதனால் மனசில் குழப்பம் ஜாஸ்தியாகும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அந்த ப்ரமோஷன் இப்போ கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இது நாள் வரைக்கும் நீங்கள் பேங்க்குக்கு லோன் அலைஞ்சிருப்பீங்க லோன் வாங்குறதுக்கு.
லோன் அலைஞ்சு செருப்பு தான் தேஞ்சு போயிருக்கும். ஆனால் இப்போ லோன் உங்கள் வீடு தேடி வரும். எந்த மேனேஜரே வந்து இந்த ப்ராஜெக்ட் நமக்கு ஏன் கொடுக்காம விட்டுட்டோன்னு வீடு தேடி வந்து பேசிட்டு போவார். So everything is in place for you. நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது.
அந்த மனசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி நீங்கள் ரெடி பண்ணிக்க போறீங்கிறதுல இருக்கு. ஒன்பதாம் வீட்டில் பழையன மறக்கட்டும், சென்றதினை மீளாது, போனது இனிமே கிடைக்க போதா சார்? கிடைக்காது. போனது போனதாகவே இருக்கட்டும், வர்றது வர்றதா இருக்கட்டும். அதை நம்ம முதல்ல பார்ப்போம். ஸோ கடகராசிக்காரர்கள் புதிய வாழ்க்கையை வாழ தொடங்க போறீங்க. ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் வந்துட்டார். இனிமே எல்லா பிரச்சனைகளும் முடிந்தது அப்படின்னு மனசை ஸ்திரம் பண்ணிக்கோங்க.
ரைட், இப்போ என்ன கோயில் வழிபாடு செஞ்சால், என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிட்டால், என்ன எண்கள் பண்ணிக்கிட்டால் யோகமாக இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு அமோகமாக இருக்கிறனால மாணவர்கள் நல்லா படிங்க. வெளிநாடு வெளியூர் வாய்ப்புண்டு, அரசு வேலை கிடைக்க வாய்ப்புண்டு, அரசு அல்ல வெளிநாட்டு வாய்ப்புகள் இரண்டுமே கலந்து வர காலகட்டம். எழுத்துத் தேர்வில் வெற்றி பெறுகிற யோகம் இருக்குது. அதனால் அமோகமாக மாணவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, சினிமா துறையினருக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை, கணினி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு அமோகமாக இருக்குது. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான இருக்குது. இப்போ பொதுவாக நீங்கள் என்ன கோயில் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா, புனித நீராடுதல், அதாவது ஒரு கோயில் ஸ்தலத்தில் ஆறு ஏரி குளம் இருக்கணும், அந்த இடத்துல போய் ஒரு குளியல் போட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கிற ஒரு கோயில், பொதுவாக எங்கே வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ புனித நீராடுவதால் உங்களுக்கு இன்னும் புனிதத்தன்மை அதிகரிக்கப் போகிறது. இது முதல் பரிகாரம். ரெண்டாவது உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு பரிகாரம் ரொம்ப தேவை. இது எதுக்குன்னா சுவாமிமலை. இப்போ கும்பகோணம் அருகில் சுவாமிமலை கோயில் சென்று வரும்போது இன்னும் அடுத்த வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு சில ராசி எண்கள் சொல்கிறேன், பொதுவாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2ஆம் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் அடிக்கடி பயன்படுத்துங்க, இன்னும் வளர்ச்சியை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நம்பர் 1ஆம் நம்பர் பயன்படுத்துவதாக இருக்கும். இது வெற்றி வகை சூடும் என்பது மாற்று கருத்தில்.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி விலகி அப்பாடா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த வருஷம் கிடைக்குங்க. அதுவும் குறிப்பாக அவர் பாகிஸ்தானத்துக்கு வர்றது அற்புதமான பலன்க. வெளிநாட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, ஆன்மீக பயணங்கள் நிறைய கிடைக்குங்க. கௌரவம், புதிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். சொத்துக்களை வாங்குறதுக்கு, பெரிய முதலீடுகள் செய்யறதுக்கெல்லாம் ஒரு உகந்த காலமாக இது இருக்குங்க. அடுத்து வந்து 11ஆம் இடமான 11ஆம் இடம், 3ஆம் இடம், 6ஆம் இடம் இந்த இடங்களெல்லாம் பார்க்குறாருங்க. இந்த அற்புதமான அமைப்பு. 3ஆம் இடத்தை வந்து 7ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ உங்கள் மனைவி வாழ்க்கை துணை நிறைய பயணங்கள் போகிறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். தைரியம், தன்னம்பிக்கையை வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகரிச்சுக்கோங்க. கடுமையான முயற்சிகள் நிறையா பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு நிறைய சாதகமான சூழல் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை கடந்த இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஒரு 5 வருஷமாக பட்ட அவமானங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் பண இழப்புகளுக்கும் விமோசனம் கிடைக்கக்கூடிய அந்த கஷ்டங்களுக்கு பதில் தரக்கூடிய அமைப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு பரிகாரம், ஏன்னா பரிகாரம் என்றைக்குமே நல்லது நடக்கும்போது தான் பரிகாரம் ஜாஸ்தி பண்ணும். ரிஷபராசிக்கு அடுத்தது மிதுன ராசிக்கு அடுத்தது கடகராசிக்கு தான் இப்போ நேரம் சூப்பராக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ வெற்றிலை மாலை சாற்ற வேண்டும். வெற்றிலை இப்படி அப்படியே ஓப்பனாக வைங்க, அது மேலே ஒரு பாக்கு வச்சு பேப்பர் பாக்கெட் பாக்கு வச்சு அதில் நூலால் தைச்சிருங்க. அது மாதிரி மாலையாக செஞ்சு அதை கொண்டு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை சாயந்தர வேளையில், சாயந்தரம் தான் ஆஞ்சநேயருக்கு உண்டான உகந்த நேரம், அந்த சமயத்தில் போயிட்டு வெத்தலை மாலை சாத்திட்டு அவருடைய சந்நிதியிலேயே உக்காந்துண்டு ஒரு 108 தடவை ராமநாம ஜபம் செய்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து தடைகளையும் விலக்கி உங்களுக்கு எப்படி ஆஞ்சநேயருக்கு தன்னுடைய பராக்கிரமத்தை வெளியில் கொண்டு வர தெரிஞ்சதோ அதே மாதிரி உங்களுக்கு உண்டான பராக்கிரமத்தை வெளிக்கொண்டு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி அனைத்து விஷயத்திலும் வெற்றி கொடி நாட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த அஞ்சனை மைந்தன் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.